சரி அண்ணா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
உங்க பேர் என்னண்ணே?
என்னுடைய பேர் கருப்பசாமி.
கருப்பசாமி. நீங்க இந்த தொழில் எவ்வளவு வருஷமா பண்றீங்க? நீங்க
அதாவது எங்க அப்பா வந்து ஒரு 60 வருஷமா பண்ணிட்டு இருந்தாங்க.
அப்பாவோட தொழில்.
அப்பா இது. அதுக்கப்புறம் 10 வருஷமா இந்த தொழில் கொஞ்சம் நலிவடைறதை பார்த்துட்டு என்ன பண்ணாங்கன்னு சொன்னா செங்கமால்னு சொல்லிட்டு செங்கல் தொழில் பண்ணிட்டு இருந்தாங்க.
செங்கலா இருக்க பண்ண.
செங்கல் படம்.
ம்.
ஸோ நான் வந்து ஒரு டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர். ஆமாம், பேசிக்காக வந்து டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர். ஒய்ஃப் வந்து BSc BEd maths teacher. ஆமாம், அவங்க ஒர்க் பண்ணாங்க, குட்ஷெப்பர்ல தான் ஒர்க் பண்ணாங்க.
டீச்சரு, ஒரு ஆசிரியர். இங்கதான்.
அப்புறம் அந்த வேலை வேணாமா, நம்மளோட பாரம்பரிய பொருட்களாக கொஞ்சம் நம்மளாவது அறிமுகப்படுத்தி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேருக்குள்ள ஒரு டிஸ்கஷன் நடந்துச்சு.
ம்.
ஸோ அதுவே நல்லா தான் இருக்கும் அப்படின்னாங்கன்னா, அவங்களுக்கு கைவினை திறமைகள் வந்து நிறைய வரும்.
சரி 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 சரி.
ஒய்ஃபுக்கு வந்து கைவினை திறமைகள் வந்து நிறைய வரும்.
ம்.
ஸோ அப்போ ஒரு இமேஜின் பண்ணும்போது நிறைய படங்கள்லாம் வரையும். பானையிலேயே நிறைய படங்கள்.
பானையில படம் வரையுங்க.
ஆமாம், யார் நீங்கள் இப்போ உங்கள் எக்ஸாம்பிள் உங்கள் படம் கொடுக்குறீங்க, உங்கள் திருமண நிகழ்ச்சிக்கு உங்கள் படம் வேணும், அல்லது உங்கள் ஒய்ஃபோட படம் ரெண்டையுமே சேர்த்து வைக்கணும், வருங்கால மனைவி அல்லது அப்படி அந்த மாதிரிலாம் கொடுக்கணும், அவங்களாம் டெக்கரேட் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி சரி. ம். ம்.
எந்த ஒரு தலைவர்களுடைய படத்தை கேட்டாலும் அரைஞ்சு கொடுத்துருவோம். ரீசெண்டாக இப்போ என்ன அப்படின்னு சொன்னா, பொங்கல் காலம் வர்றதுனால மக்கள் வந்து கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான கலர்.
ஓ சரி சரி. ம்.
போன வருஷம் வந்து ரீசெண்டாக அந்த மாதிரி கலர் போட்டிருந்தோம். ஸோ இந்த வருஷம் வந்து கொஞ்சம் டிசைன் அட்வான்ஸாக கேட்டாங்க. ஸோ இந்த மாதிரி டிசைன்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
இது
இதுலேயே தலைவர்கள் போட்டோவும் வருது. அதை ஆர்டர் பண்ணி கொடுத்தாங்கன்னா அந்த மாதிரி கொடுக்குறோம். இதில் தலைவர்கள்லாம் போட்டிருக்கோம்.
அவங்கள புகைப்படத்தை வரைஞ்சு கொடுக்குறீங்க. சரி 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 சிறப்பு.
சில ஒவ்வொரு மக்கள் ஒவ்வொரு மாதிரி விரும்புகிறாங்க.
ம் ம் ம்.
இப்போ இருக்க காலகட்டத்தில் வெறும் இந்த சிகப்பு பானையை விட ஒரு வித்தியாசமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு மக்கள் கேட்கறதுனால இது.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ நாங்க வந்ததே பொங்கலுக்கு காலங்கிறதுனால பொங்கல் நேரத்துல பானையில வந்து நிறைய கோலம்லாம் போடுவாங்க.
ஆமா, டிசைன் சுண்ணாம்பு வச்சு போடுவாங்க.
அந்த காலத்துல சுண்ணாம்பு வச்சு கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நீங்களே இந்த மாதிரி டிசைன் அழகா பண்ணி கொடுத்துறீங்க.
இப்போ கீழே அடிக்கிறது கொடுக்க வந்து நாங்கள் சின்னம்பு போட்டிருக்கிறோம். மேலே வந்து அக்ரிலிக் பெயிண்ட். இது வந்து Acrylic paint.
ஓ, agri paint. ஓ, ஆகாது.
Acrylic paint வந்து சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. இயற்கையான பொருள் தான் இது எல்லாமே. உள்ள வந்து மண், இதோட தன்மை வந்து இது பெரும்பாலும் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம மினரல்ஸ் எல்லாமே இந்த மண்ணுல இருக்கு.
ஓ சரி சரி. ம். இதில் தான் இருக்குது.
ஆரோக்கியமான சாப்பாடு.
அதுதான் அந்த ஆண்டுக்கு ஒரு முறை சாப்பிட்ற மாதிரி வச்சிருக்கிறாங்க.
ஆமா, சாப்பிடுறது. இப்போ இதுல என்னன்னா, மக்கள் வந்து இதை பின்தொடங்கி போய் நிறைய கெமிக்கல்ஸை சாப்பிட்றத விட இதுல அணுக்கள் வந்து கிரியேட் பண்ணக்கூடிய சக்தி வந்து இந்த மண்பானையில இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ பொங்கல் டேத்துலயாவது வாங்கி சாப்பிடுமான்னு சொல்லி மக்கள் இப்ப நிறைய விரும்பி வாங்குறாங்க.
இப்போ நான் அதாவது முன்னாடி வந்து ஒரு சின்ன அளவுல தான், அதாவது சின்ன சின்ன வடிவங்கள் தான் இருந்துச்சு.
இருந்துச்சு.
இப்போ நிறைய புதிய வடிவங்கள் கொண்டு வந்துருக்கீங்களே, அது எப்படி?
ஆமா, புதிய மாடல். அதாவது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, மக்கள் வந்து இப்போ போன வருஷம்லாம் ஒரு சாதாரண சட்டி மாதிரி போட்டோம்.
ஆமா.
ஆனா அதெல்லாம் வாங்கி முடிச்சிட்டாங்க.
ம்.
இப்போ என்ன கேட்காங்க, எங்களுக்கு அலுமினிய பாத்திரத்துக்கு ஈக்குவலண்டா என்ன பண்றோம், எக்ஸாம்பிள் ப்ரெஷர் குக்கர் முதற்கொண்டு மண்பானையில செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாயிட்டு.
வேணும் அப்படிங்கிறாங்க.
ஸோ இப்போ ரீசெண்டா என்னன்னு சொன்னீங்கன்னா, மண்பானையிலே மண்ணிலே ஃப்ரிட்ஜி, மண்ணிலே ஃப்ரிட்ஜி, இயற்கையான ஃப்ரிட்ஜி.
சரி சரி. இயற்கையா வேணும்.
ஆமா, அந்த காலத்துல இதை விட நிறைய மாடல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. அதெல்லாம் பூமிக்குள்ள கிடக்குது, இப்போ தேடி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி மண்ணுல வந்து ஏகப்பட்ட மருத்துவ குணங்களுக்குள்ள பொருட்கள்லாம் ஏகப்பட்டது இருக்கு.
இப்போ எனக்கு இந்த ஒரு இதுல மண்ணில் பார்த்தீங்கன்னா ஒன்று செம்மண்ணில் இருக்குது, இன்னொன்று கருப்புல இருக்குது.
இந்த கருப்புக்கும் சிகப்புக்கும் இல்லை என்ன வித்தியாசம் சொன்னீங்கன்னா, ஆக்சுவலா இப்போ ஒண்ணும் இல்லை, இந்த சட்டி இப்போ கருப்பா இருக்கா?
அதுக்கு என்ன? ம். இந்த பார்த்தீங்களா? ஆமாம்.
இந்த சட்டி இப்போ கருப்பா இருக்கு. இந்த எக்ஸாம்பிள் இருக்குங்க, இது இப்போ கருப்பா இருக்கு.
ம் ம்
இதை கொண்டு போய் இந்த இதை இது வந்து நான் ஒரு திருப்பு சுட்டிருக்கேன், சரிங்களா?
ம்
இது இப்போ எனக்கு கருப்பு வேணும்னு சொன்னீங்கன்னா, இப்போ மக்கள் வந்து கருப்பு வேணும்னு கேட்குறாங்க. இதை கொண்டு நான் திரும்ப வந்து சுள்ளையில கொண்டு போடுவேன்.
ம்
தேங்காய் நட்டு, அதுக்கப்புறம் நிறைய பொருட்கள் இதுல போடணும். என்ன பொருட்கள் அதுக்காக கெமிக்கலும் எதுவுமே கிடையாது.
ம். சரி,
என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, வாழைத்தடை, இயற்கையான வாழைத்தடை, தேங்காய் நெட்டு, அதுக்கப்புறம் அந்த தென்னை மரத்துல உள்ள அருப்பு சக்கன்னு சொல்லுவோம்.
இயற்கையான. ம். அந்த சக்கை மட்டும்.
ஆமா, அதை எல்லாமே கீழே போட்டுட்டு இதை மேல ஒண்ணு ஒண்ணு ஒண்ணா வச்சு ஒரு ஹாஃப் அன் அவர் நாங்க ஃபயர் பண்ணுவோம்.
சரி.
ஹாஃப் அன் அவர் ஃபயர் பண்ணிட்டு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் அந்த சுள்ளையை வந்து நாங்க பிளாக் பண்ணி விட்டுருவோம்.
ம்
ஃபுல்லாவே ஒரு புகை வெளியே வராத அளவுக்கு பிளாக் பண்ணி விட்டுருவோம். ஸோ அந்த புகை உள்ள போய் ஃபர்ஸ்ட் அந்த ஃபர்னஸ் வந்து ஒரு 90 டிகிரி அந்த 100 டிகிரி செல்சியஸ்ல நிற்கும்.
ம்.
அந்த தன்மை இருந்த உடனே அதுக்கப்புறம் அந்த புகையை பிளாக் பண்ண உடனே அது அப்படியே கருப்பாயிரும்.
கருப்பா மாறி நிறம் மாறி.
இன்கேஸ் இந்த இது நமக்கு சிகப்பா வேணும்னா அந்த புகையை வெளியே எடுத்து விட்டோம்னா திரும்ப சிகப்பா மாறிடும். இதுதான் இதை இயற்கையான முறை தான்.
இதுதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை.
அதே மாதிரி இந்த கலர் சிகப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பெயிண்டான்னு சொல்லி கேட்கறாங்க.
இயற்கை முறை கேட்பாங்க கண்டிப்பா.
மக்களை கண்டிப்பா அந்த சந்தேகம் தேவையில்லை. ஏன்னா இது வந்து காருகுறிச்சி, தேன்பொத்தை, இங்க வந்துன்னா கேரளா சைட்ல உள்ள நாகர்கோவில் சைட்ல உள்ள மண்ணு, அந்த மண்ணோட தன்மை சிகப்பா இருக்கும்.
சிவப்பு தன்மை. ம்
இதை நாங்க என்ன செய்வோம்னா ஃபில்டர் பண்ணி எடுப்போம்.
ம்.
அரிச்சு 2-3 திருப்பி இப்போ எக்ஸாம்பிள் நம்ம மழை நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு மண்ணு அரிச்சு ஓடுனா அதுல வந்து ஒரு காப்பி கலர்ல போகும், வரும்.
வரும். ம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த உருந்து வரும்.
ஒதுங்கும், ஒதுங்கி நிற்கும்,
அந்த இது அதே மாதிரிதான் சிவப்பு மண்ணுல அதே மாதிரி பால் மாதிரி வரும்.
வரும். அதை எடுத்துருங்க.
அந்த பாலை வந்து அப்படியே எடுத்து ஃபில்டர் பண்ணி வைப்போம். அதுல கல் எதுவுமே இருக்காது, அந்த பால் மாதிரி தான் இருக்கும்.
ம்.
திரும்ப தண்ணிட்டு கரைச்சோம்னா அது சிகப்பா மட்டும் வரும்.
சரி, இப்போ எனக்கு வந்து இப்போ அந்த டிசைன், அதாவது நிறைய மாடல்கள்லாம் செஞ்சிருக்கீங்க. இதை வந்து நீங்க கத்துக்கிட்டது உங்க அப்பாட்ட இருந்து கத்துக்கிட்டீங்க.
எங்க அப்பாட்ட இருந்து கத்துக்கிட்டோம்.
இப்போ நீங்க இதை யாருக்கெல்லாம் கத்துக் கொடுக்குறீங்க?
இப்போ எக்ஸாம்பிள் வந்து இன்னைக்கு எனக்கு ஒரு ஆசை என்னன்னு சொன்னீங்கன்னா, அரசு பள்ளிகளுக்கு வந்து இலவசமா சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இது வந்து இது மட்டும் இல்லாம அரசு பள்ளிகளுக்கு நானா வந்து என்ன பண்றேன்னு சொன்னீங்கன்னா காம்படிஷன் நடத்துறேன்.
நல்ல விஷயம் இல்லையா? ம். ஆ,
ஆமா, இப்ப எக்ஸாம்பிள் வந்து உமரிக்காடுன்னு ஒரு ஸ்கூல் இருக்கு.
இருக்கு.
அதாவது ஆல்ரெடி ஒரு பக்கத்துல உமரிக்காடுன்னு ஒரு ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்.
ம்
இப்போ நான் வந்து என்ன வருஷ வருஷம் என்னுடைய சொந்த ஃப்ரீ காஸ்ட்ல எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
ம்
என்ன பண்ணுவோம்னு சொன்னீங்கன்னா பானையும் என் ஒய்ஃபு நானும் செய்வோம். ஆர்ட் ஒன்லி பெயிண்டிங் வரைகிறது, இதுல வந்து ஆர்ட் சொல்லி கொடுப்போம்.
ம்
அதுக்கப்புறம் அதுக்குள்ள ப்ரைஸும் நாங்களே வரைகிறோம், எங்களுடைய ஓன் செலவுல இருந்து பண்ணிடுவோம். இது போக என்னன்னு சொன்னீங்கன்னா தனியார் ஸ்கூலு, தனியார் காலேஜ், இவங்களுக்கு வந்து நாங்க வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ம் ம்.
அவங்களாம் வாலண்டியரா கூப்பிடுவாங்க. ஸோ அதுக்கு நாங்கள் ஃபீஸ் கலெக்ட் பண்ணுவோம்.
ஓ, சரி சரி.
எங்களுடைய மிஷினு, எங்களுடைய ஒரு நாள் சேலரி ப்ளஸ் மண், நாங்கள் உற்பத்தி பண்ணக்கூடிய மண், அதுக்கான பர்ச்சேஸ் மட்டும் வாங்கிக்கிறோம்.
ம். அதுக்கான.
அதிகமான செலவு கிடையாது.
சரி, இது எளிதில் கற்றுக்க முடியுமா?
2000 அந்த மாதிரி ரேஞ்ச். அழகா கத்துக்கலாம். அதாவது சின்ன குழந்தைகள் வந்து சடனா பிக்கப் பண்ணிடுவாங்க.
ம்.
அட் செகண்ட் 3 டேஸ், 3 டேஸ்ல அவங்களுடைய ஹேண்ட் அந்த கண்ட்ரோல் கொண்டு வந்துருவோம்.
3 டேஸ் போதும். கை.
அவங்களுடைய கைவினை கண்ட்ரோலை கொண்டு வந்துருவோம். அதுக்கப்புறம் அவங்க திறமை, நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் அதுதான் ஃபர்ஸ்ட் வாட்சிங், ரெண்டாவது அவங்களே ஆட்டோமேட்டிக்கா. இதுதான் ப்ரொசீஜர் நாங்க சிம்பிளா சொல்லி கொடுத்துருவோம். அவங்களே அதுக்கப்புறம் பிக்கப் பண்ணிடுவாங்க.
இப்போ இது யாருனாலும் கற்றுக்க முடியும், எளிதாக கற்றுக்க முடியும்.
யாருனாலும் ஈஸியா இது. ஆனா என்ன ஒரு விஷயம்னா, கத்துக்கிடலாம், மனைஞ்சிடலாம். இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, சுள்ளையில சுட்டு எடுக்கும் போது தான் அவுட்புட் தான் ரிஸ்க்
சுட்டு எடுக்கிறது தான் பெரிய விஷயம்.
மேட்ரு. யாரு வேணாலும் கத்துக்கிடலாம், யாரு வேணாலும் மனைஞ்சுக்கிடலாம்.
ம்.
ஆனா இதோட ரிசல்ட் என்ன அப்படிங்கன்னா, நம்ம சுள்ளையில ஃபர்னஸ் பண்ணி எடுக்கிறது தான் ரிஸ்க்.
அதுலதான் இருக்குது.
அதுல நாங்களா இருந்தாலுமே அது கடவுள் வந்து இதோடைய தன்மை என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறது எவ்வளவு கஷ்டமோ அதோடைய பக்குவம் இதுல அதுல உடைய கஷ்டங்கள் பெரிய இருக்கு.
அவ்வளோ பக்குவம் வேணும்.
ஏன்னா இப்போ கடவுள் படைச்சல சிலவங்களுக்கு ஊனா குருடா செவிடா படிச்சிடறான். இதே மாதிரி அதுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதை சில நேரங்கள்ல சட்டி முறுகி ரெண்டா வெடிக்கவும் செய்யும்.
ம்.
அதே டைம் ஃபுல்லா கருப்பானாலும் ஆயிரும். அதே நேரம் ஓவர் சிகப்பாயி அந்த மாதிரி ஏகப்பட்ட இது.
உருவம் மாறும். ம். அது உருவம் மாறும், கலர் மாறும்.
அதாவது இந்த உழைப்பாளிகள் வந்து கலரும் மாறும். இது என்ன அப்படி நெறியவும் செய்யும். ஏன்னா நம்ம பக்குவமா செஞ்சு பிள்ளைங்களை குழந்தைய பத்தி எடுக்கும் போது எவ்வளவு பக்குவமா எடுக்காங்களோ அதே மாதிரி இது எடுக்கணும்.
சரி, இப்போ வந்து இதை நீங்க சாதாரண நாட்களில் பண்றீங்க. பொங்கலை ஒட்டி தானே உங்களுக்கு இது அதோட தேவைகள் அதிகமா இருக்கும்.
அதாவது சார், பொங்கல் சீசன் வந்து பானைகள் வந்து அதிகமா இருக்கு.
ம்.
அதே மாதிரி பங்குனி சித்திரை வைகாசி இந்த நாட்கள்ல வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா, மக்கள் வந்து குளிர்பானங்கள் வந்து பானைகள் தயாரிப்போம்.
ம். வெயில் நேரம்
வெயில் நேரம் பானை, தண்ணி ஜாடி, பீப்பா அப்படிங்கிறத ஜக்கு அந்த மாதிரி பயன்படுவோம்.
அது பயன்படுத்துவீங்க. ஓ சரி சரி.
ஸோ அது முடிஞ்ச உடனே பிள்ளையார் சக்தின்னு ஒண்ணு வரும்.
ஆமா,
அந்த பிள்ளையார் சக்தியில நாங்க பிள்ளையார் செய்யறதுக்கு ஃபுல் கான்சென்ட்ரேட் பண்ணிடுவோம்.
அது போறீங்க.
அதாவது கடவுள் வந்து மழை, அதாவது கடவுள் வந்து என்ன படைச்சிருக்காருன்னு சொன்னா, மழை வெயில் காலம் படைச்ச மாதிரி எங்களையும் கடவுள் வந்து அந்தந்த சீசனுக்கு அதை படைச்சுக்கோடா அப்படின்னு சொல்லி உருவாக்கி விட்டுட்டாரு.
ஆக உங்களுக்கு வருடம் முழுவதும் வேலைகள் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி. சிறப்பு சிறப்பு. நான் அதான் இப்போ இந்த சீசன் வந்து பொங்கல் சீசன், வருஷம் வேற பிறந்திருக்குது.
பொங்கல் சீசன் கண்டிப்பா
அப்போ அந்த நேரத்துல எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உங்களெல்லாம் தேடி வந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா. நன்றி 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 நன்றி.
உண்மையிலேயே நல்ல தகவல் சொல்லியிருக்கிறீங்க.
சரி சரி,
சரி, இப்போ நான் வழக்கமான கேள்விக்கு போகலாம்.
நல்லா இருக்கு.
அதாவது பொங்கல்
ம்
மற்ற நாட்களை விட பொங்கல்ல விற்பனை அதிகமா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா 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 விற்பனை அதிகமா.
கண்டிப்பா விற்பனை அதிகமா இருக்கும். இப்போ நீங்க இங்க மட்டும் தான் வச்சிருக்கீங்களா, வேற எங்கேயும் கடை வச்சிருக்கீங்களா?
அதாவது என்னுடைய கடை திருநெல்வேலியில இருக்கு.
சரி.
திருநெல்வேலியில at a time Pongal time மட்டும் தான் போடுவோம்.
ஓ சரி சரி.
திருநெல்வேலியில பொங்கல் டைம் போடுவோம். அது போக திருச்செந்தூர் அந்த சைடுல எல்லாம் அந்த சரக்கு கொண்டு கொடுப்போம். திருநெல்வேலிக்கும் சரக்கு கொடுக்குறேன். இந்த மாதிரி கடை அங்கேயும் கடை கூட வச்சிருப்போம்.
அங்கேயும் கடை இருக்கு. சரி, இப்போ நீங்க இந்த வீதியில வச்சிருக்கீங்க.
ஆமா
வீதியில வச்சிருக்கிறதுக்கும் ஒரு கடையை போட்டு வைக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு உங்களுக்கு?
சார், இந்த மண்பாண்டங்கள் வந்து என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு ரூமுக்குள்ள அடைச்சு வச்சா மண்பானுடைய தரங்கள் தெரியாது, அது இது தெரியாது. ஆனா ரோட்ல போட்டா பாக்குறவங்க எல்லாருமே இதுல இவ்வளவு இருக்காங்கிறத இன்னைக்கு கொண்டுட்டு வந்துட்டு இருக்கேன்.
ம்.
இது நல்லா ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு தூத்துக்குடியில நிறைய கடையில தான் இருக்கு. அவங்க வச்சிருக்கிறது ரெண்டே ரெண்டு ஐட்டம் தான். ஒண்ணு பானை வைப்பாங்க, இன்னொன்னு சட்டி வைப்பாங்க.
ம்.
ஆனா அந்த எசைக்கம்மா புண்ணியத்துல அந்த கோயில்ல நான் போட்டிருக்கிறேன், கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆகுது.
ம்.
8 வருஷமா நான் விதவிதமான மண்பானை பொருட்களை போடுறேன்.
ம்.
ஆனா மக்கள் பார்த்துட்டு யாருமே லைக் பண்ணாம போனதில்லை.
ஓ சரி சரி. அதனால வீதியில
அதனால வீதியில போடுறோம். வந்த உடனே எந்த ரகத்தினாலும் பார்த்து ஏதாவது ஒண்ணுனாலும் போயிரும். ஆனா இதுல கடையில வச்சேன்னா விசிபிலிட்டி இருக்காது, மக்களுக்கு விசிபிலிட்டி இருக்காது, பார்வை இருக்காது, பெரிய பானை தானே இருக்குன்னு சொல்லி போயிருவாங்க.
பார்வை இருக்காது, மக்களுக்கு பார்வை இருக்காதுங்கிறீங்க.
இதுவே நான் வந்து ஒரு சின்னதா வச்சேன்னா தெரியாது.
தெரியாது. சரி, இங்க வச்சிருக்கறதுனால உங்களுக்கான ஏதாவது உங்களோட வியாபாரத்துல எதுவும் இடைஞ்சல் இருக்கா?
இல்ல இதுவரை இல்ல, இதுவரை இல்ல.
இது வரைக்கும் நல்லபடியா போயிட்டு இருக்கு.
அம்மா புண்ணியத்துல நல்லாவே ஓடிக்கிட்டு இருக்குது, எந்த ஒரு இடைஞ்சலும் இல்ல.
சிறப்பு சிறப்பு.
நன்றி நன்றி.
சரிண்ணா, அதாவது உங்களை நிறைய தகவல் சொன்னீங்க.
உங்களை வந்து மக்களுக்கு நீங்க சொல்ல வேண்டிய தகவல் நிறைய தெரிஞ்சிருக்கு. ஏன்னா நீங்க இன்னும் கத்துக் கொடுத்துட்டு இருக்கீங்க, படிச்ச ஒரு பட்டதாரியாவும் இருக்கிறீங்க, மனைவியும் படிச்சிருக்காங்க. நிறைய தகவல் சொன்னீங்க.
இப்ப அடுத்து என்னன்னா, மனைவி வந்து இவ்வளவு நேரம் இந்த மாதிரி பெயிண்டிங்ல இருந்தாங்க. அடுத்து எங்களுடைய இது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, மனைவி வந்து டீச்சிங் பண்ற மாதிரி மண்பானையிலேயே டீச்சிங் கொண்டு கொடுக்குற மாதிரி எல்லாத்துக்குமே free cost, no money.
டீச்சிங். ஓ super Super. அருமை.
அதாவது பெண்கள் வந்து இப்போ சில ஸ்கூல்ல வந்து கேக்குறாங்க, லேடிஸ் தான் வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
விரும்புறாங்க, அது இருக்கலாம் இருக்கலாம்
ஸோ அந்த லேடிஸ் சொல்லி கொடுக்கும் போது என் ஒய்ஃப் என்ன சொல்றாங்க, நீங்க அந்த லைன்ல போக வேண்டாம், லேடிஸ்க்கு நான் சொல்லிக் கொடுக்க போறேன் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கிறோம்.
அப்படிங்கிறாங்க. ஒரு
அதுக்கான ட்ரைனிங் என்னுடைய மனைவிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த அம்மா புண்ணியத்துல, எசைக்கம்மா புண்ணியத்துல அது நடந்தா ரொம்ப நன்றி.
ஒரு ஒரு நல்ல துணை கிடைச்சிருக்காங்க உங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா எதுக்குனாலும் ஈக்குவல் கொடுப்பாங்க.
ரொம்ப நல்ல வாழ்த்துக்கள். ஏன்னா பொங்கல் தின வாழ்த்துக்கள் உங்களுக்கு கூறிக்கிறேன். ஆனா இப்போ பொங்கல்னாலே என்ன ஆகுதுன்னா, ஊருக்குள்ள பாத்தீங்கன்னா புதுசு புதுசா புது பானை, புது அரிசி எல்லாம் பண்றோம். அதே மாதிரி இந்த பொழுதுபோக்குக்கு பாத்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள்லாம் வருது. முன்னாடி வந்து இப்போ பொங்கல்னா பொங்கல் விளையாட்டு, வீர விளையாட்டு, பொங்கலுக்கு மறுநாள் விளையாட்டு இப்படிதான் இருந்துச்சு. இன்னைக்குள்ள காலகட்டத்துல திரைப்படங்களா வந்துருச்சு. திரைப்படத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. உங்களோட வயசுல நீங்க திரைப்படங்களுக்கு பார்த்தது உண்டா? பொங்கலுக்காக புதிய திரைப்படங்கள் பார்த்தது உண்டா?
எங்களோட அதாவது இன்னைக்கு வந்து என்னன்னா காலகட்டத்துல செல்போனு அப்படிங்கிற இதுக்குள்ள மூழ்கி எல்லாருமே போய்கிட்டு இருக்கோம்.
ம் சரி.
ஆனா இதனால எவ்வளவு பாதிப்பு அப்படிங்கிறது வந்து இப்ப தெரியாது, இன்னொரு 5 வருஷத்துல அதோடைய பாதிப்புகள் என்னங்கிறது தெரிஞ்சிடும், மனதளவுலையும் சரி உடலளவுலையும் சரி.
ம் கண்டிப்பா.
ஆனா நாங்க அப்ப இருக்கும் போது பொங்கல் அப்படின்னு சொன்னா ஒரு கரும்பை வாங்கி கரைச்சிட்டு நேரா ஒரு ஆத்துக்குள்ள போய் கொஞ்சோண்டு சோறு எடுத்துட்டு போய் சாப்பிட்டுட்டு விளையாண்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆ ம் ம்
அது போக மறுநாள் என்ன பண்ணுவோம்னு சொன்னா ஒரு தியேட்டருக்கு போவோம். அதுல ஒரு உலகத்தையே மறந்த மாதிரி ஒரு ஃபீலிங் அதுல கிடைக்கும். ஆனா இப்போ காலகட்டத்துல என்னன்னு சொன்னீங்கன்னா மக்கள் வந்து பணம் பணம்ங்கிற கோர்வையில போய்கிட்டு, அதாவது பெற்ற தாய் தகப்பர்களே என்ன பண்றாங்கன்னு சொன்னா பணம் அப்படிங்கிற சம்பாத்தியத்துல தான் கோரிக்கையில போய்கிட்டு எங்க போனா அப்பா ஒரு நாள் நான் அந்த ஒரு பீச்சுக்கு போகணும்னு சொல்றாங்க, அதுக்கு கூட தட்டி கடிக்கிற பெற்றோர்களும் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஆனா முறைப்படி பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைங்களோட சேர்ந்து ஏற்றாறு போல என்ன செஞ்சுன்னா பெற்றோர்கள் வந்து அவங்களுடைய சந்தோஷத்தை வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிறது என்னுடைய அந்த பொங்கல் தினத்துக்காக 2026 ஒரு வேண்டுகோள்.
ம் நல்லா சொல்றேன். சிறப்பு சிறப்பு சிறப்பு. நல்லா சொன்னீங்க. அதாவது இப்போ நீங்க கடைசியா பார்த்த திரைப்படம் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
கடைசியா பார்த்ததுன்னு சொன்னீங்கன்னா இந்த இப்போ வந்து அனகொண்டான்னு சொல்லி ஒரு படம் வந்துச்சு.
ஆமா, ஆனவன்
அது என்னுடைய பையன் விருப்பத்துக்காக போனேன். ஆனா அதுல பில்குள் ஒரு பெர்சன்டேஜ் கூட சந்தோஷம் இல்லை. கொஞ்ச நேரம் கழிச்சிச்சு, தம்பி வீட்டுக்கு போமான்னு கேட்டேன். அப்பா உள்ள வந்தாச்சு, அனகொண்டா பெருசா வருது பாப்போம்.
வெளியே பாருங்க.
நாங்க ஒரு கண்ணாடி ஒண்ணு கொடுத்தாங்க, பார்த்தோம்.
அதான்.
ஆனா அதுல எந்த ஒரு ரிலாக்ஸேஷன் மன நிம்மதி வந்து அதுல கிடைக்கல.
சரி, உங்களுக்கு பிடிச்ச திரைப்பட பாடல்கள், நடிகர்கள் யாரு
திரைப்பட பாடல்னா ரஜினியோட படங்கள், ரஜினியோட படங்கள், படையப்பா படங்கள்ல இருந்து எல்லாமே பிடிக்கும்.
பிடிக்கும்? ரஜினியோட படங்கள் பிடிக்கும், அதெல்லாம் பிடிக்கும்.
அவருடைய இது இந்த மாதிரி நல்லா இருக்கும் பழைய காலத்து.
இதுக்கு முன்னாடி நம்ம பொங்கலை வந்து எப்படி கொண்டாடணும்னா, வீட்டுல கொண்டாடணும், பெற்றவங்களோட கொண்டாடணும், மறுநாள் விளையாட்டு போட்டியோட கொண்டாடணும்.
கண்டிப்பா எல்லாமே செல்போன்ல போயிட்டாங்க.
இன்னைக்கு எல்லாமே செல்போன்ல கொண்டாடுறோம். அதான விஷயம்.
அதுதான் விஷயம்.
ஆமா.
ரெண்டாவது ஒரு பெரிய விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த விஜய் டிவி, இந்த சன் டிவி, விஜய் டிவில ஒரு ப்ரோக்ராம் போடுறாங்க, அப்படியே ஸ்டாண்ட் பை உட்கார வச்சிடுறாங்க.
ஆ ம்
ஏம்மா வாமா, ஒரு வீட்டுல போய் ஒரு ஆத்துல போய், எங்க ஊர் பக்கம் ஏரல் ஒரு ஊர் இருக்கு, அந்த ஏரல் ஊர்ல ஆத்துல அந்த காலத்துல பெரிய மணல் இருக்கும்.
ஆமா. ம்
ஒரு சாயந்தரம் போல ஏம்மா வாமா போய் ஆத்துல போய் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வருவோன்னு. இல்ல இல்லைங்க, இப்ப போடுவாங்க நம்ம விஜய் டிவில வந்து என்ன செய்வாங்க, ஒரு அழகா ஒரு ஒரு லைனை பிடிச்சி ஒவ்வொருத்தரா பாடுவாங்க பாடுவாங்கன்னு. அதுக்குள்ள போனவங்க முதல் நாள் போவாங்க, சனிக்கிழமை போவாங்க, மறு ஞாயிற்றுக்கிழமை போவாங்க, திரும்ப திங்கக்கிழமை வேலைக்கு போயிருவாங்க.
3 நாள் வேலைக்கு போவாங்க.
இது வந்து அப்படியே அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாங்க.
சரி சரி சரி.
அந்த அரெஸ்ட் பண்ணி மட்டும் உள்ளதுல அவங்களுக்குள்ள ப்ரெஷரு, சுகரு, பிபி எல்லாமே சேர்த்து கொண்டு உள்ள வச்சுக்கிட்டு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லுவாங்க எங்கேயாவது ரிலாக்ஸா கூட்டு போங்க அப்படிம்பாங்க.
எல்லாம் முடியாது. அப்ப யாரு எங்க போய் கூட்டு போறது?
அப்புறம் ரிலாக்ஸ், எனக்கு நேரம் இல்லம்மா, நீ தான் உள்ள டிவிக்குள்ள போயிட்டியே.
அப்புறம் என்ன
இந்த மாதிரி காலகட்டங்கள் வந்து இப்படி போய்கிட்டு இருக்கு.
இருக்குது.
இதுதான் வந்து.
சிறப்பா சொன்னீங்கண்ணே, நிறைய தகவல் சொன்னீங்க, சமூகத்துக்கான தேவையான தகவலாம் சொன்னீங்க.
நன்றி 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 நன்றி.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா கண்டிப்பா நன்றி. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து 9159816001. உங்களுக்கு யாருக்காவது பயிற்சி வேணும்னு உங்களுக்கு ஏதாவது தகவல் கேட்டீங்கன்னா நான் வந்து பயிற்சி கொடுப்பேன்.
கண்டிப்பா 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 உங்களை தொடர்பு கொள்றோம்.
கண்டிப்பா அந்த மாதிரி பயிற்சி கொடுப்பேன். அடுத்த கட்டத்துல மனைவி வந்து பயிற்சி கொடுக்க ரெடியா இருக்கிறாங்க.
நிச்சயமா நிச்சயமா.
ஸ்கூலுக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்னா ஃப்ரீயா சொல்லிக் கொடுப்போம், தனியார் ஸ்கூல்னா பேமெண்ட் வாங்குவோம்.
ம் ம்
இதுதான் எங்களுடைய இது கோரிக்கை.
கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயமா உங்களை தொடர்பு கொள்றோம். சரியா?
நன்றி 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 நன்றி.
வாழ்த்துக்கள். ஆ போதும்.